Welcome to SAIS ACADEMY. நான் உங்கள் நித்யா கணேஷ். இன்றைக்கி என்ன டாபிக்னா பேரண்டத்தின் இயல்பு. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கொஸ்டின் பாருங்கள். அண்டத்தின் புவிமைய மாதிரி கொள்கையை முன்மொழித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தலாமி. நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் மூணில் இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் ஒன் புக்லேயும் பேஜ் நம்பர் செகண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட கொஸ்டின் பாருங்கள். நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பாருங்கள். அண்டத்தில் உள்ள பொருட்கள் அனைத்திற்கும் பூமியை மையமாக உள்ளது என்று கருதினர். இதற்கு பூ புவிமைய மாதிரி என்று பெயர். கிரேக்க வானிலையாளர் தலாமி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? அடுத்து ப்ளஸ் ஒன் புக்கில் நான் சொல்கிறேன். ப்ளஸ் ஒன் புக்கில் அப்படியே அவரோட நேம் வச்சு தான் கொடுத்து புவிமைய கொள்கை தலாமின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட நேம் பாருங்கள், கிளாஸ் கிளாஸ்டியஸ் தலாமி. ஓகேங்களா? அது என்னன்னா வான் பொருட்கள், அதாவது அண்டத்தின் பொருட்கள் என்னென்னா சூரியன், நிலா, செவ்வாய், வியாழன். இது வந்து பு புவிமைய கொள்கைன்னு.